விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது Kay Tech Solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஐநூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக மூன்று ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோவில்பட்டி பக்கத்தில் இளையரசனேந்தல் ரோடு, அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வடக்குப்பட்டி அப்படின்றதான கிராமத்துக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம். வாடிக்கையாளர் தரப்பில் எலுமிச்சை அப்புறம் மல்லிகைப்பூவுக்கு தண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி விருப்பப்பட்டு இந்த ப்ராஜெக்ட் இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த இடத்துல ஐநூற்றி இருபது அடி போர்வெல் ஆழம் இருக்குது. நம்ம ஒரு நானூற்றி எண்பது அடி மோட்டார் வச்சுருக்கோம். ஒரு ஐநூறு அடி ஆழம் அதிகபட்சம். ஒரு முப்பத்தி மூணு ஸ்டேஜ் பம்பு, அதுக்கான ஏ டு செட் எல்லா மெட்டீரியலோட அதிகாலையிலே இந்த சைட்டில் இன்ஸ்டாலேஷன் ஸ்டார்ட் பண்ணி கம்ப்ளீட்டாக வேலை முடித்து கொடுத்துருக்குறோம். இன்றைய தினம் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சம் தான், வான வெளிச்சம் தான் கொஞ்சம் இருக்குதுன்னு சொல்லலாம். மற்றபடி வெயிலே இல்லை. இருந்தாலும் நம்ம குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் விவசாய இடத்துல பயன்படுத்துகிறோம். இது எங்களோட சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலர். எங்களோட இந்த கண்ட்ரோலர் மூலமாக மோட்டாரை மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்ய முடியும். மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதி இருக்குது. எம்டி மோட்டார் ஓடி காயில் போகிற கண்டிஷன் வந்து நம்ம சிஸ்டமில் இருக்காது. அதுக்கான சேஃப்டி ப்ராசஸ் இருக்குது. ஏன்னா போர்வெல்லில் சில போர்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மணி நேரம் ஓடுறதுக்கான ஈல்டு தான் இருக்குது. அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக் சேஃப்டி கட் ஆஃப் எல்லா விஷயமும் இதில் ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்குறோம். டெலிவரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே காலஞ்சிக்கான டெலிவரி நானூற்றி எண்பது அடி ஆழத்துலேருந்து கிடச்சிருக்கு. இந்த வாட்டர் அவுட்புட்டு இந்த இடத்துல மரப்பயிர் சாகுபடிக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். சைட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி இளையரசனேந்தல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வடக்குப்பட்டின்ற கிராமத்துக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கு. விவசாய இடத்துல ஆல்ரெடி இபி பேமெண்ட் சர்வீஸில் விவசாயம் பண்ணக்கூடிய வாடிக்கையாளராக நீங்கள் இருக்கலாம். ஆயில் இன்ஜின் மூலமாக தண்ணி எடுத்து கொடுத்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களா நீங்கள் இருக்கலாம். உங்கள் விவசாய நிலத்தில் புதுசாக இப்போ தான் போர் போட்டிருக்கலாம். ஸோ இபி வாங்க முடியாத சூழ்நிலைக்கு நீங்கள் இது மாதிரியான சோலார் சிஸ்டம் அமைச்சிக்கலாம். ஸோ உங்கள் விவசாய நிலத்துக்கு சோலார் அமைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட Kay Tech Solar நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் விவசாய இடத்துலையும் ஒரு நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் தரமான முறையில் அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் விவசாய நிலத்துக்கும் சோலார் அமைக்கணுமா, சோலார் பேனல் அமைக்கணுமா, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.